அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னம் கிடைப்பதற்கான கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியானது தேர்தல் ஆணையத்திடம் வந்து விவசாய சின்னத்தை வந்து வரைந்து கொடுத்து மீண்டும் கேட்டிருப்பதாக நமக்கு வந்து தகவல்கள் வந்து கிடைக்கின்றது. அதுவும் எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமானவே சின்னமாக சீமான் போன்ற உருவத்தையே வந்து ஒரு விவசாயி அமைப்புல வரைந்து அதை வந்து தேர்தல் ஆணையத்துல அனுப்பி அனுமதி வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு வாரத்துல வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிரந்தர சின்னம் என்பது உறுதியாகிவிடும். அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியினுடைய பணி என்பது களத்தில் மிக தீவிரமாக இருக்கும். எல்லா கட்சிகளும் கூட்டணியை பேசிக் கொண்டிருக்கின்ற சமயத்தில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுவோம் என்று சொல்லி வேட்பாளர்களையும் அறிவித்து களத்தில் இறங்கி அவர்கள் வந்து பணிகளை தொடங்கியிருக்காங்க. அவர்களுக்கு வந்து இதுவரைக்கும் சின்னம் இன்னும் உறுதியாகாம இருக்கு. சின்னமும் வந்துடுச்சு அப்படின்னா அவருடைய பணி இன்னும் வீரியம் எடுக்கும். ஆஹ் இன்னொரு புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து ஆஹ் களத்திற்கு வர ஆரம்பித்திருக்கிறார். ஆனா அவரோட அந்த வருகை அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா அவர்களுடைய ரசிகர்களாலேயே பெரிய அளவுல மக்கள் மத்தியில ஒரு கெட்ட பெயரை வாங்கி கொடுக்கின்ற அளவுக்கு அவர்களுடைய ரசிகர்கள் வந்து செயல்பட்டு இருக்காங்க. விஜயை வீழ்த்துறதுக்கு வந்து வெளியில இருந்து ஆட்கள் வந்து தேவையில்லை, விஜயோட ரசிகர்களே வந்து போதும். இப்போ நேற்று இரண்டு தினங்களுக்கு முன்பு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. ஆஹ் இது மாதிரி நீங்க தலைக்கவசம் இல்லாம வாகனத்தை ஓட்டுறது, என்னுடைய வாகனத்தை வந்து முந்தி செல்வது, ஆபத்தான முறையில வந்து வாகனத்தை ஓட்டுறது, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் நேற்று வந்து அவர் அந்த ஜனநாயகம் படத்துக்காக படப்பிடிப்புக்காக கொடைக்கானல் போறதுக்கு மதுரை ஏர்போர்ட்ல வந்து இறங்குறாரு. அங்க வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு வந்து ரோட் ஷோ நடத்துறாரு. அங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அந்த தனி மனித ஒழுக்கம், கட்டுப்பாடு, கண்ணியம், கடமை இப்படின்லாம் சொன்னார் இல்லையா, அது எல்லாத்தையுமே இவர்கள் வந்து காற்றில் பறக்க விட்டுட்டு அவன் கிடக்குறான் நீ விடு மாப்பிள்ள வண்டி அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு வந்து இடையூறை ஏற்படுத்துறது, ஆஹ் ரோட்ல வந்து பாலாபிஷேகம் பண்றோன்னு சொல்லி பாலையெல்லாம் பீச்சி அடிச்சு அங்க இருந்த காவலர்கள் மேல எல்லாம் அந்த பாலையெல்லாம் கொட்டி இப்படி வந்து ஒரு பெரிய அராஜகம் பண்ணி அங்க இருந்த பேரிகேட்ஸ் தடுப்புகள் எல்லாத்தையும் தாண்டி குதிச்சு ஏறி அந்த இடத்தையே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது மொத்தத்தையும் ஒரு நாஸ்தி பண்ணி ஒரு போர்க்களம் மாதிரி மாத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப இவர்களிடத்துல வந்து அதிகாரமே இல்லாதப்பவே இப்படி பண்றாங்க அப்படின்னா, ஒருவேளை நாளைக்கு வந்து விஜய் அவர்கள் ஜெயிச்சுட்டாருன்னே வச்சுக்கோ, அதிகாரத்துக்கு வர்றாரு, அப்போ ஏதோ ஒரு மக்கள் சார்ந்த பிரச்சனைக்காக மக்களை பார்ப்பதற்காக ஏதோ வெளியில வர்றாருன்னு வைங்க. அப்ப இந்த ரசிகர்கள் என்ன செய்வாங்க, அப்ப அது மக்களுக்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். இந்த ரசிகர்கள் விஜய் வர்றாரு அப்படின்னாவே அங்க வந்து பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்துறது, அங்க இருக்கிற பொது சொத்துக்கள் எல்லாத்தையும் சேதப்படுத்துறது, இது மாதிரி கட்டுக்கடங்காம ஒரு கட்டுப்பாடே இல்லாம முழுக்க முழுக்க செயல்பட்டு இருக்காங்க. இப்போ அவர் வெறும் நடிகராக மட்டும் இருந்து நீங்க ரசிகர்களா அவரை போய் பாக்குறீங்க, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா அதை யாரும் பெருசா எடுத்துக்க போறதில்லை. ஏன்னா ரசிகர்கள் அப்படிதான் இருப்பாங்க. அவன் வந்து திரை முன்னாடி பண்ணினதை இப்போ இங்க தரையில வந்து விஜய் முன்னாடி பண்றான் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து பொதுத்தளத்துக்கு வந்திருக்கீங்க, ஒரு அரசியலா கட்சியா வந்து பரிணமிச்சு வர்றீங்க அப்படிங்கிறப்ப உங்களுடைய ரசிகர்கள் வந்து அந்த அரசியல் மயப்படணும். நீங்க மக்களுக்கு சேவை செய்யறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு மக்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது. இப்ப இதையெல்லாம் பார்க்கின்ற மக்கள் வந்து நீங்க அரசியல் கட்சியாக வந்த பிறகு மக்கள் இதை வந்து கவனித்து கொண்டுதான் இருப்பார்கள். அப்போ இது மக்களுக்கு உங்க மேல ஒரு அவ நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தும். விஜய் ரசிகர்கள் அரசியல் மயப்படலை அப்படின்னா அது விஜய்க்கு மிகப்பெரிய பின்னடைவாக அமையும். விஜயை வீழ்த்துறதுக்கு வெளியில இருந்த ஆட்கள் தேவையில்லை, விஜயனுடைய ரசிகர்களே வந்து போதும்.